ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து மறுவாழ்வு கொடுத்தது வந்து ஆர்சிபி டீம் தான். பட் இருந்தாலும் வந்து சிஎஸ்கேவுக்கு ஆடுறதுக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா நான் கண்டிப்பாக ஆர்சிபி விட்டு வெளியில் வரதுக்கு வந்து தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி Dinesh Karthik பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கருத்து தெரிவிச்சிருக்காருங்க. ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையான போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. இந்த கேமில் ஜெயிக்கிற டீம் தான் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போவாங்க. அதுவும் ஸ்டார்டிங்கில் முதல் கேம் சிஎஸ்கே ஆர்சிபி, இப்போ கடைசி கேமும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மோதுறாங்க. இந்த முறை வந்து ஆர்சிபி எப்படியாச்சும் பிளே ஆஃபுக்கு போகணும், கப்பு வாங்கணும் அப்படின்னு ஆர்சிபி ரசிகர்கள் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் தொடர்ந்து 5 கேமில் ஆர்சிபி வந்து ஜெயிச்சிருக்காங்க. எதிர்பாராத ஒரு நம்ப முடியாத ஒரு எஃபோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. முதல் 8 கேமில் ஒரு போட்டியில் மட்டும்தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 5 கேமில் கண்டினியூஸாக வந்து ஜெயிச்சு இப்போ பிளே ஆஃப் ரேஸில் இன்னும் ஆர்சிபி வந்து இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் வந்து Dinesh Karthik கிட்ட ருதுராஜ் கெய்க்வாட் சோசியல் மீடியா மூலமாக அடுத்த வருஷம் வந்து நீங்கள் வந்து சிஎஸ்கேவுக்காக ஆடுறீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருப்பாரு. அதற்கு வந்து ரிப்ளை கொடுத்த டிகே வந்து எந்த ரோல் எனக்கு வந்து கொடுக்க போறீங்க ஸ்கிப்பர் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாரு. அப்போ வந்து ஆடுறதுக்கு வந்து தயார் நிலையில தான் டிகே இருக்காரு. அதை வந்து சோசியல் மீடியா மூலமே அவர் வந்து தெரிவிச்சிட்டாரு. திரும்ப பார்த்தீங்கன்னா Dinesh Karthik வந்து இது சம்பந்தமா என்ன பேசியிருக்காருன்னா, ஐபிஎல்ல என்னோட கேரியர்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு, எனக்கு மறுவாழ்வு கொடுத்ததே ஆர்சிபி டீம் தான். அவங்க இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் 2 வருஷம் நான் வந்து ஆடி இருக்க முடியாது. எப்பயோ நான் வந்து ரிட்டையர் ஆகிட்டு கமெண்ட்ரி தான் வந்து கொடுத்துருக்கணும். ஆர்சிபி தான் எனக்கு வந்து கை கொடுத்தாங்க, மறுவாழ்வு வந்து கொடுத்தாங்க. இருந்தாலும் வந்து சிஎஸ்கேவுக்கு ஆடுவதற்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நான் ஆர்சிபியில் தொடர்ந்து இருக்க மாட்டேன், ஆர்சிபியை விட்டு நான் வெளியில் போகிறது தான் வந்து சரியாக இருக்கும். ஏன்னா சிஎஸ்கேவுக்கு ஆடணும் அப்படிங்கிறது ஒரு 10-15 வருஷ கனவு, அது நடக்க போகுது அப்படின்னா ஆர்சிபியை விட்டு கண்டிப்பாக நான் வெளியில் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி Dinesh Karthik வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த வருஷம் மெகா ஆக்ஷன் வர நடக்க போகுது. டிகேவை வெளியில் அனுப்புனா கண்டிப்பாக ஆர்சிபி அனுப்பிடுவாங்க. அப்போ சிஎஸ்கே வந்து டிகேவை எடுக்கக்கூடிய ஒரு பிளான்ல இருக்காங்க. அதனால தான் ருதுராஜ் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி ஒரு கேள்வியை வந்து டிகே கிட்ட வந்து கேட்டிருக்காரு. நன்றி.